இன்ப செய்தின்னு சொல்கிறதா இல்லை துரதிருஷ்ட செய்தின்னு சொல்கிறதா? இன்னைக்கு தமிழக அரசு பத்து லட்ச ரூபா அனு அறிவிச்சிருக்கு கரூரில் நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு. விஜய் நீ என்ன பத்து லட்சம் கொடுக்கறது, நான் இருபது லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் இருபது லட்சம் கொடுத்துருக்காரு. உண்மையிலே மகிழ்ச்சி, உண்மையிலேயே மகிழ்ச்சி. அது கள்ளச்சாராயம் கொடுத்த பத்து லட்ச ரூபாயை விட இது எவ்வளவோ மேலானது. மக்கள் நெரிசலில் ஒரு அந்த கூட்டத்தின் மத்தியில் ஒரு த தவறுதலான ஒரு நெருக்கடியில் சிக்கி இறந்த மக்களுக்கு இது கிடைத்தது ஒரு ஆரோக்கியமான செயல்தான். ஆனால் இதிலிருந்து காவல்துறையும் கலெக்டர் அவர்களும் ஒரு கட்சி கூட்டத்தை நடத்துபவர்களும் கண்டுகொள்ள வேண்டிய விஷயம், மக்கள் நெரிசலான இடங்கள்ல அவர்களுக்கு போதிய குடிநீர், காற்றோட்ட வசதி இருக்கா, எத்தனாயிரம் பேர் கூடுவார்களே என்ற ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் செய்த செயல் இன்னைக்கு அவர்களை பலியிட வைத்திருக்கிறது. இதற்கு யாருமே பொறுப்பேற்பாங்கன்னா யாரும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு செய்தி, ஒரு இன்பமான செய்தின்னா முப்பது லட்சம்.